வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா 2022 இன்ட்ரா V30. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா 2 வருஷம் எஃப்சி இருக்குது, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குது, ஆயில் சர்வீஸ் எல்லாமே நம்ம பார்த்து வச்சுருக்கோம். வாங்க நம்ம வண்டியை பார்க்கலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்களா, இந்த வண்டிக்கு வந்து சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டு புதுசு போட்டிருக்கோம். எல்லா வேலையும் நம்ம பார்த்து வச்சுருக்கோம். இந்த வண்டி எங்கே நிற்கிதுன்னா மதுரை விளாங்குடி ராமராஜ் காட்டன் மில்லுக்கு ஏத்தாப்புல THANGAMAGAN ஆட்டோ கன்சல்டிங்லாம் வண்டி நிற்கிது. கீழே என் ஃபோன் நம்பர் கொடுத்ததீங்க, கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த வண்டிக்கு என்னால் எவ்வளோ கம்மி பண்ணி எடுத்தமோ எடுத்தேன். இந்த வண்டிக்கு என்னால் ஒரு 90% வரைக்கும் ஃபைனான்ஸ் ஏற்பாடு பண்ணி தர முடியும். கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.